காலை வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து வழக்கறிஞர்களாக இருக்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த நாற்பத்தாறாவது கோர்ட்டில் நிறைய வக்கீலுங்க இருக்காங்க, ஃபாலோ பண்ணுறாங்க, குவாஷ் ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் ஆர்கியூ பண்ணுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சில நேரத்தில் அவங்க வந்து ஃபேக்ட்ஸை சொல்லி ஆர்கியூ பண்ணுறாங்க. இது ஆரம்ப கட்டத்தில் அப்படி தான் இருக்கும். ஆனால் அது ஃபேக்ட்ஸை சொல்லி ஆர்கியூ பண்ணாமல் டெக்னிக்கலாக ஆர்கியூ பண்ணுறது தான் குவாஷ் ப்ரொசீடிங்ஸ். அதுக்கு என்ன செய்யணும்னா, கோர்ட்டில் வாட்ச் பண்ணுங்கள், ஜட்ஜ்மெண்ட்டு படிக்கணும், நிறைய ஜட்ஜ்மெண்ட்டை படிக்கணும், லைப்ரரிக்கு போய் ஜட்ஜ்மெண்ட்டு படிக்கணும். அதனால் இந்த என்னுடைய என்டியவர் என்னென்னா, நான் ஒரு ஜட்ஜ்மெண்ட் இப்போ இன்றைக்கி உங்கள்கிட்ட படித்து காட்டுறேன். இதை பாருங்கள். இது வந்து A I R two thousand twenty five, A I R two thousand twenty five Supreme Court eight one four. இது வந்து Inox Air Products Limited versus State of Andhra Pradesh. Inox Air pro Air Product Limited, State of Andhra Pradesh. இது வந்து ஃபோர் எயிட்டி டூ சிஆர்பிசி, அப்புறம் வந்து டூ not two CrPC, அதுக்கப்புறம் Drugs and Cosmetics Act nineteen ஃபார்ட்டியில் section eighteen A sub clause six rules எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இது ஆக்சுவலாக நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த குவாஷ் ப்ரொசீடிங்ஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா செகுப்பாக, அழகாக, உயரமாக, இளமையாக கூட இருப்பாங்க. இந்த காஸ்மெட்டிக் கேசஸ் எல்லாம் நடத்துவாங்க. இதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதே சப்ஜெக்டில் இருக்கிறதுனால அவங்க நல்லா பண்ணுறாங்க. அது இல்லாமல் அந்த அதிகாரிகளுடைய மகன்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை அவங்க பின்னாடி பேக்கிங் இருக்கும். இந்த ரிட்டையர்டான அதிகாரிகள் கூட யாரையாவது தயார்படுத்தி இது மாதிரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதனுடைய அவங்க அதை பண்ணால் நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்றது தான் உங்களுக்கு ஒரு வைராகியம் வரணும். Cosmetic Drugs and Cosmetics Act மாத்திரம் இல்லாமல் பல ஸ்பெஷல் ஆக்டில் போடுற கேசஸ் எப்படி பாஸ் பண்ணுறதுன்ற திறமையை வளர்த்துக்கணும்னு நீங்கள் பாருங்கள். இந்த England, Australia, New Zealand, West Indies பெண் பெண் கிரிக்கெட் வீராங்கனைகள்லாம் எவ்வளோ திறமையாக விளையாடுறாங்கன்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். இப்போ பாருங்கள், சாதாரண கிராமத்தில் வர்றவங்களாம் ஹேமலதா, இன்னொரு பொண்ணு, அந்த பொண்ணு பேர் இப்போ பேர் வரல, பிச்சு உதுறாங்க. ஏன்னா காம்படிட் பண்ணுறாங்க. நம்ம வழக்கறிஞர்களும் அந்த மாதிரி நீங்கள்லாம் காம்படிட் பண்ணணும், அதை நான் பார்த்து ரசிக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி சிஆர்பிசியில் தான் பிஎன்எஸ்எஸ்க்கு அப்புறம் போவோம் கரஸ்பாண்டிங் செக்ஷன். அதுதான் இதில் இருக்கிறது. அதான் ஏபிசின்னு மூன்று வகையாக வழக்குகளை விசாரணைக்கு கோப்புக்கு எடுத்துக்கொள்ளுகிற அதிகாரம் நடுவருக்கு இருக்கு. ஏ வந்து தனித்த நபருடைய புகார், ப்ரைவேட் கம்ப்ளைண்ட். பி வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் தான், ஆனால் பை பப்ளிக் சர்வெண்ட். யார்? கார்பரேஷன் அதிகாரி, டேஞ்சரஸ் ட்ரக்ஸ் ஆக்டில் இருக்கிற ட்ரக்ஸ் இன்ஸ்பெக்டரு, இந்த ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக்ஸ் ஆக்டில் இருக்கிறவர், ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர், இவங்கெல்லாம் தனித்த புகார்கள் கொடுக்குறாங்க. சி வந்து ஃபைனல் ரிப்போர்ட், காவலர் மூலமாக தாக்கல் செய்யப்படுகிற இறுதி அறிக்கை. அது இறுதி முதல்ல நைன்டீன் செவன்ட்டி த்ரீ சிஆர்பிசிக்கு முன்னாடி வந்து எயிட்டீன் நைன்டி எயிட் சிஆர்பிசியில் வந்து இறுதி அறிக்கை போல் சலான்னு இருக்கும். சலான்னா சார்ஜ் ஷீட். ஆனால் நைன்டீன் செவன்ட்டி த்ரீ சிஆர்பிசியில், இப்போ இருக்கிற சிஆர்பிசிலெல்லாம் அது முழுவதுமாக மாற்றப்பட்டு அது இறுதி அறிக்கை தான். அதில் குற்றங்கள் மே சரியாகுதா வருதா, காகனம் எடுக்குமா வேணாவான்றது தான் இந்த வழக்கு அந்த நீதிபதியுடைய கடமை. இதே தான் இந்த வழக்குலையும் சொல்லியிருக்காங்க. Two not two issuance of ப்ராசஸில் இந்த மாதிரி ட்ரக் இன்ஸ்பெக்டர் கேஸ் போட்டாருன்றதுனால அஞ்சு பேர் மேலே கேஸ் போட்டிருக்காங்கன்னா அஞ்சு பேர் மேலே கேஸ் இருக்கா இல்லையா எதையும் பார்க்க இஷ்யூன்ஸ் ஆஃப் சம்மன்ஸ் கொடுக்கறது வந்து நீதித்துறையின் முறையான நடவடிக்கை இல்லைன்றதை இவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாமல் இந்த வழக்கை வந்து முழுமையாக நீங்கள் படிச்சிங்கன்னா இதே மாதிரி வழக்கு பல வழக்குகள், பல தனித்த வழக்குகள், ஈவன் இன்னும் போலீஸ் கேஸில் கூட இந்த வழக்கை திறமையாக நடத்தும். ஒவ்வொரு பேராகிராஃபும் நீங்கள் படிக்கணும். முதல்ல அந்த பேராகிராஃப் த்ரீயில் தான் எப்படி வந்து இந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு ஆஸ்பத்திரிக்குள்ளே போய் அதை மாத்திரைகளை பறிமுதல் செஞ்சு, அது இல்லாமல் தொடர்ந்து பல நோட்டீஸ்களை கொடுத்து எல்லா தகவல்களையும் வர வச்சு நடவடிக்கை எடுத்து இறுதியாக இறுதி அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ரூல்ஸ்லேயும் ஆக்டில் eighteen A clause six, rules வந்து sixty five five one B. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஃபார்ம் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது, டுவெண்ட்டி இல்லை, டுவெண்ட்டி வயலேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேஸ் போடுறாங்க. இது என்ன உச்சநீதிமன்றம் என்ன சொல்றது, நிறைய வழக்குகளை விவாதம் பண்ணி மேனுஃபேக்சருன்ற வார்த்தைக்கு ஒரு எக்ஸ்டென்சிவ், ஒரு ஆழமான விளக்கம் கொடுத்து இது வந்து அவங்க எதை வேணாலும் செய்யலாம், டுவெண்ட்டி பி ஃபார்ம் இல்லைன்ற டுவெண்ட்டி ஃபார்ம் இல்லைன்றதுனால டுவெண்ட்டி பி இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபார்மு செல்லாமல் போகாது, டுவெண்ட்டி ஃபைவ் ஃபார்ம் வந்து இதை கவர் ஆகுது அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் தான் படிச்சுக்கணும். நான் படித்தேன்னா இல இதர வழக்கறிஞர்களுக்கு போர் அடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்துங்க, இது வந்து இப்போ இது வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டுன்ற வார்த்தை அடிக்கடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. சட்டங்களில் படிக்கும்போது சப்ஜெக்டுன்ற வார்த்தை, இந்த சப்ஜெக்டுன்ற வார்த்தையை பேராகிராஃப் இருபத்தொம்போதில் இந்த உச்சநீதிமன்றம் விவாதம் பண்ணி Black Black law dictionary discuss பண்ணி liable, subordinate, servient, inferior, obedient to, governed or affected by, provided that, provided answerable for, இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி இந்த சப்ஜெக்டுன்ற வார்த்தையை அவங்க எக்ஸ்டென்சிவாக பண்ணி நிறைய. இப்போது கடைசியாக இறுதியாக இந்த பிரிலிமினரி என்கொயரி நடத்துறதுக்கு முன்னாடி நீ இஷ்யூன்ஸ் ஆஃப் ப்ராசஸ் விடுறதுக்கு முன்னாடியே பிரைமா ஃபேசி மெட்டீரியலை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா டூ not ஃபோரில் என்ன சொல்லுதுன்னா sufficient grounds for issuing process, அது ரொம்ப முக்கியமாக அதை கருத வேண்டும். அதனால் நிறைய இந்த அசோக் மால் பாஃப்னா case, Sunil Batra Mittal case, food Pepsi food limited case, இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி இறுதியாக வந்து இந்த நைட்ரஸ் ஆக்சைடு அண்டு ஆக்சிஜன் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி தான் இந்த ஆக்டை வந்து இந்த மொத்த கேஸு வந்து டி குவாஷ் பண்ணிடுறாங்க சுப்ரீம் கோர்ட். அது முழுசாக படிச்சுக்கிட்டிங்கன்னா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிச்சிங்கன்னா, லைசன்ஸு, ப்ரொவிஷன்ஸு எல்லாம், drugs and cosmetics manufacture prohibition எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் படிங்க, ஒரு வாட்டி படிங்க, ரெண்டு வாட்டி படிங்க, புரியலைன்னா மறுபடியும் ஒரு கொஞ்ச நாள் வச்சுட்டு படிங்க. விடக்கூடாது வைராகியமாக. இந்த நீங்கள் ஒரு ஆக்டை வாங்கி படிக்கிறத விட இந்த மாதிரி தீர்ப்புகளை படிச்சுக்கிட்டிங்கன்னா, அதே நேரத்தில் நீதிமன்றங்களில் விவாதம் பண்ணும்போது, மற்ற வழக்கறிஞர்கள் விவாதம் பண்ணும்போது அதை கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. இவர் என்ன செய்கிறாரு, அவர் என்ன செய்கிறாரு, இவர் என்ன பாயிண்ட் வச்சுருக்காரு. நிறைய வள இளம் வழக்கறிஞர்கள் இப்போல்லாம் வாதாடுறாங்க குவாஷ் ப்ரொசீடிங்ஸில். ஃபேக்ட்ஸை சொல்லி பொய் கேஸு, இப்படி நடக்கலை அப்படி நடக்குதுலாம் வந்து நீதிமன்றத்தினுடைய வேலை கிடையாது. Quash proceeding quash proceeding prima facie made out ஆகுதா, அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகுதா, இன்க்ரீடியன்ஸ் மேட் அவுட் ஆகுதா, இதை தான் நீங்கள் சொல்லணும். இதை சொல்லாமல் நீங்கள் எது எதையோ ஆரம்பிப்ப. ஆனால் நான் அதெல்லாம் நான் அவங்க மேலே குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்படி தான் ஆரம்பிக்கணும். அதே நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், நீங்கள் செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், லைசன்ஸ் வாங்கிறதுக்கு என்னென்ன செய்யணும். கம்பெனி பாம்பேயில் இருக்கிற கம்பெனி மேலே இங்கே ஆந்திராவில் பிடிச்சி கேஸை போட்டு அவன் மேலே பார்ட்டியாக போட இதெல்லாம் என்ன செய்கிறாங்கன்றதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இது மாதிரி நிறைய கேஸ், ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஆக்டில் கேஸ் போடுறாங்க, கார்பரேஷன்ஸ்காரங்க கேஸ் போடுறாங்க, இது மாதிரி நிறைய வயலேஷன், பில்டிங் வயலேஷன் கேசஸ்ஸு அதெல்லாம் போடுறாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து வழக்குகளை எடுத்துக்கலாம், சரியா? அப்புறம் வந்து அதே மாதிரி தான் இந்த சிட்டி போலீஸ் ஆக்டில் கூட ஒரு அதில் ஒரு பெரிய கொஸ்டின் ஆஃப் லா இருக்குது. என்ன லான்னு கேட்டிங்கன்னா, ஃபைனல் ரிப்போர்ட் போட்டு ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட் போட்டு ஃபைனல் ரிப்போர்ட் போட்டு செவன்ட்டி ஃபைவ் சிட்டி போலீஸ் ஆக்டில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாங்கன்னா அதை வந்து கோர்ட்டு வந்து ஒன் நைன்ட்டி எடுத்துக்கலாம், சிசி ஆக்கலாம். இவன் இவனே கேஸ் போட்டு இவனே எது ஒன் சிக்ஸ்டி ஒன் போட ஃபைன் அமௌண்ட் போட்டு அது இவங்க எப்படி ஒன் நைன்ட்டியில் எடுக்கிறாங்க? எடுக்க முடியாது இல்லை. அது உடனே கூப்பிட்டு உடனே ஃபைன் போடுறாங்க, அது தப்பு. அது வந்து நீ ஒன் நைன்ட்டி பியில் தான் எடுக்கணும். கம்ப்ளைண்ட் பை பப்ளிக் சர்வெண்ட்டு தான். அங்கே அவர் போலீஸ் ஆஃபீஸர் அவர் ஃபைனல் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுறாரு. ஃபைனல் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணால் இது இந்த ஏரியாவை தான் நிறையா சிக்கல் இருக்குது. ஆனால் இதில் என்னென்ன அட்வொகேட் அசோசியேஷன்ஸ் எல்லாம் அதில் நிறைய சம்பாதிக்கிறாங்க. இளம் வழக்கறிஞர்கள் இல்லை ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட வழக்கறிஞர் சங்க அதிகாரிகளோட நெருங்கிய நண்பர்களுக்கெல்லாம் வந்து அந்த ஃபைன் அமௌண்ட், அது ஃபைனில் வந்து வக்காலத்துக்கு வக்கீல் வைக்கணும், இல்லைன்னா ஆயிரம் ரூபாய் ஃபைன் ஆகும் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு ஐநூறுரூவா வாங்கி போலீஸ்காரங்க ஒரு நூறுரூவா வக்கீ அசோ அசோசியேஷனுக்கு வந்து மிச்சம் போட்டு பங்கிட்டுக்கிறாங்க. அதனால் இதிலெல்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது கிடையாது. நிறைய விஷயங்கள் நடக்குது.
இதெல்லாம் என்ன ப- போ- நடக்குது நடக்கட்டு தான், எல்லாம் நடக்குது நடக்குது, நடந்துட்டு போகுது. சரி, அஹ் ம- ரம்ஜானுடைய ஹாப்பி, உலக முழுவதும் பரவியுள்ள ஒரு மதத்தின் ரம்ஜான் அஹ், திருவிழா இனிமையான நாள், குடும்ப மகிழ்ச்சியோடு இருக்கணும். வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். காலை வணக்கம். நன்றி.